أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய அருள் மழை பொழியக்கூடிய புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் நம் அனைவரையும் இங்கு ஒன்று கூட்டிய அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. முஸ்லீம் என்றால் யார் என்கின்ற ஒரு தலைப்பை எடுத்து அதை இரண்டு நாள் தொடர் உரையாக நாம் பார்த்து வருகின்றோம். முதல் நாளையில் மனிதன் என்றால் யார் என்பதையும் மனிதன் எதற்காக இறைவனை நம்புகின்றான் அப்படிங்கிறதையும் நாம் தெளிவாக விரிவாக நாம் வந்து பார்த்தோம். மனிதன் தேவைக்காக மட்டுமே இறைவனை நம்புகின்ற காரணத்தினால் எது போன்ற குழப்பங்கள், எது போன்ற விளைவுகள் ஏற்படுகின்றது என்பதை நாம் பார்த்துவிட்டு, இஸ்லாம் எது போன்ற ஒரு கடவுள் நம்பிக்கையை நமக்கு போதிக்கின்றது என்பதை நாம் வந்து அடுத்து விரிவாக வந்து பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, தேவைக்காக மட்டுமே கடவுளை நோக்கி ஒரு மனிதன் போகுவான் என்று சொன்னால், ஒரு கால் அந்த தேவையை கடவுள் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அவன் அந்த கடவுள் மீது அதிருப்தி கொண்டவனாக ஆகிவிடுகின்றான். அதே தேவையை ஒரு மனிதனோ ஒரு மரமோ ஒரு கல்லோ ஒரு கருங்காலி மாலையோ ஒரு தாயத்தோ ஒரு தகடோ எது நிறைவேற்றும் என்று அவன் நம்புகின்றானோ அதை அவன் கடவுளாக மாற்றி விடுகின்றான். அப்போ இந்த தேவையை நிறைவேற்றுவதுதான் கடவுள் என்று சொன்னால், உண்மையான கடவுளை கண்டறிதல் அப்படிங்கிற அந்த ஒரு தேடல் போயிட்டு தேவையை நிறைவேற்றுவது எல்லாமே கடவுள் தான், அந்த தேவையை அதுதான் நிறைவேறிச்சா இல்லையாங்கிறதா ஆய்வு ஆராய்ச்சிக்குள்ள அவன் போக மாட்டான். இதன் மூலமாக வந்ததனால் இதுவே எனக்கு கடவுள் என்று திட்டவட்டமாக அந்த இடத்துல மனிதன் முடிவெடுத்து குழம்பி போகக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்படுகின்றது. இதை ஒரு உதாரணத்தின் மூலமாக பார்ப்பதாக இருந்தால், வயிற்றுல வந்து ஒருத்தனுக்கு ஒரு கட்டி ஏற்பட்டு உயிர் போகிற மாதிரி கடுமையான வலியில் வந்து துடிக்கிறான், தவிக்கிறான். ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அப்போ மருத்துவர் என்ன செய்கிறாரு? அறுவை சிகிச்சை பண்ணி அந்த கட்டியை நீக்கி அவனை வந்து சுகப்படுத்துகின்றார் என்று சொன்னால், இந்த குணமாகிய இந்த மனிதன் அந்த மருத்துவரிடத்துல என்ன சொல்கிறாரு? கடவுள் மாதிரி என்னை நீங்கள் காப்பாற்றிட்டீங்க, உயிர் போகிற மாதிரி எனக்கு வலி இருந்துச்சு என்று அவருடைய டாக்டருடைய காலில் என்ன செய்கிறான்? விழுகிறதுக்கு சில மனிதர்கள் போகக்கூடிய காட்சியை நாம் வந்து பார்க்குறோம். ரொம்ப நாள் எனக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருந்துச்சு, இந்த கோயிலில் போய் நான் வந்து தொட்டில் கட்டினேன், இந்த தர்காவில் போய் நான் தொட்டில் கட்டினேன், எனக்கு வந்து குழந்தை பிறந்துருச்சு, இந்த அவுலியா தான் எனக்கு வந்து கடவுள், என் கண் கண்ட தெய்வமே வந்து இந்த அவுலியா தான், இவர் இவர் பயங்கரமான சக்தி படைத்தவர் என்று மனிதன் இப்படி கடவுளை வந்து தேர்ந்தெடுத்து நம்புவதற்கு காரணமாக எது அமைகின்றது என்று சொன்னால், கடவுள் என்றால் யார் என்ற உண்மையை தேடுவதை விட்டுவிட்டு தேவைக்காகத்தான் கடவுள் என்று அவன் முடிவெடுத்ததனால் ஏற்பட்ட விளைவுகளாக இதை நாம வந்து பார்க்கணும். இது ஒன்று. இரண்டாவது என்ன?
இப்போ மனிதன் வந்து ஒரு தேவைக்காக கடவுளிடத்துல போகிறான்னு வைங்களேன், ஒரு கால் அந்த தேவையை கடவுள் நிறைவேற்றி விட்டார் என்று சொன்னால் அவன் தேவை முடிஞ்சதுக்கப்புறம் என்ன செய்வான்? கடவுளை விட்டு விட்டு அவன் பா அவன் பார்க்குற வேலையை அவன் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவான், கடவுளை மறந்துடுவான். ஏன்னா கடவுள் ஞாபகம் வந்தது எதற்காக? என் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தானே. எனக்கு கடன் வந்துருச்சுங்க, என் கடனை தீர்ப்பதற்காக நான் கடவுள்கிட்ட போனேன், கடவுள் என் கடனை தீர்த்து விட்டார். இப்போ நான் என்ன செஞ்சுட்டேன்? ஃப்ரீ ஆகிட்டேன். மைண்டில் இருந்த ஸ்ட்ரெச்லாம் அந்த அழுத்தங்கள்லாம் மன அழுத்தங்கள்லாம் போய் நான் ஃப்ரீ ஆகிட்டேன். மன அழுத்தம்லாம் இல்லை, எந்த குழப்பமும் இல்லை, யாரும் எனக்கு நெருக்கடியும் கொடுக்கல. இப்போ நான் என்ன செஞ்சிட்டேன்? சந்தோஷமாகி விட்டேன் என்று சொன்னால் கடவுளை மறந்துவிட்டு ஒரு நன்றி கெட்ட வாழ்க்கையை நான் வாழ ஆரம்பித்து விடுகின்றேன். எனக்கு குழந்தை வேணும்னு கடவுள்கிட்ட போகிறேன், கடவுள் அந்த குழந்தையை கொடுப்பார் என்று சொன்னால் அவன் குழந்தையை வளர்க்க வேண்டியதான் வேலை. இப்போ கடவுள் கொடுத்தாரு, அந்த கடவுளுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டுமே, அந்த சப்ஜெக்டுக்குள்ளே மனிதன் போக மாட்டான். இது குறித்து அல்லாஹ் திருக்குரானில வந்து சொல்லி காட்டுகின்றான். ஒரு கடலில் பயணம் செய்யக்கூடியவர்களை குறித்து வந்து குரான் வந்து பேசுகின்றது. அப்படி போகக்கூடிய நேரத்தில் அவனுக்கு சாதகமான காற்று வீசிச்சுன்னு சொன்னால் அந்த கடலில் கப்பலில் அப்படியே மகிழ்ச்சியாக என்ன செய்வாங்க, குதூகலமாக இருப்பார்கள். ஒரு கால் அந்த சாதகமான காற்று வீசாமல் பாதகமாக கடும் புயல் காற்று போன்ற ஒன்று ஏற்பட்டால் இப்போ என்ன நடக்கும்? புயல் வந்த உடனே அலைகள் வந்து மலைகளை போல ஒரு முகடு மாதிரி வந்து நிற்கும். கப்பலை வந்து சாய்க்க பார்க்குது, நாலாபுரத்துல இருந்து அலைகள் வந்து அடிக்குது, தப்பிக்கவே வழி இல்லைங்கிற அளவுக்கு ஒரு உயிர் பயம் ஏற்படுகின்றது. இந்த நேரத்தில் மனிதன் என்ன செய்வானா? அவன் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் இகலாசாக மன தூய்மையோடு அவன் அவனுடைய கடவுளுடைய பேரை கூட விட்டுருவான், கடவுளே என்னை காப்பாத்து. அப்போ ஒரு இறைவனை ஒரு சக்தி இருக்கு என்பதை விளங்கி அங்க தூய்மையோடு மன தூய்மையோடு என்னை படைத்தவனே என்னை காப்பாத்து என்று என்ன செய்வான்? இறைவனிடத்துல கையேந்தி பிரார்த்திக்கின்றான். இந்த பிரார்த்தனைக்கு முக்கியமான காரணம் என்ன? லேசா அடிச்சிருந்தாக்கா அவன் துடுப்பை நம்பி இருப்பான், கப்பல்ல இருக்க மோட்டரை நம்பி இருப்பான், இவ்வளவு காலம் இருபது வருஷம் சர்வீஸை நம்பி இருப்பான். ஆனால் இது எதுவுமே பலனளிக்காது. என்னுடைய கப்பல், என்னுடைய மிஷினை நம்பி, என்ஜினை நம்பி பயன் இல்லை, துடுப்பை நம்பி பயன் இல்லை, என் திறமைகள்லாம் யூஸ் ஆகாது. இந்த அளவுக்கு மலை போன்ற அலைகள் வந்தால் கண்டிப்பாக கப்பல் கவிழ்ந்து விடும், காப்பாற்றுவதற்கு ஒருவன் இறைவனை தவிர வேறு யாருமே இல்லை என்று தன்னுடைய தேவையை நிறைவேற்ற வேண்டிய சூழல் வந்ததுனால கடவுள்கிட்ட போறான். கடவுள் இதிலிருந்து அவனை காப்பாற்றி விட்டால் அவன் என்ன செய்வான்? வேலை முடிஞ்சிருச்சுல, போனதே எதுக்காகத்தான்? உதவிக்காக மட்டும்தான் போகின்றான். அந்த உதவியை கடவுள் நீக்கிவிட்டார் என்று சொன்னால் அவன் என்ன செய்வான்? வந்த வழியே அவன் திரும்பி விடுவான், நன்றி கெட்டவனாக ஆகிவிடுகின்றான். இது குறித்து திருக்குரான் வந்து பேசுகின்றது.
அவன் உங்களை காப்பாற்றி கரைக்கு கொண்டு வந்து விட்டால் நீங்கள் அவனை புறக்கணித்து விடுகின்றீர்கள். மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். இதை மனுஷனுடைய தன்மையாக இறைவன் வந்து சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த தன்மையோடு வந்து இறைவனை அணுகுவது வந்து ஒரு பரிபூரண ஒரு இறை நம்பிக்கையாக, நல்ல ஒரு முஸ்லீம்க்கு இது வந்து அழகில்லை என்கின்ற காரணத்தினால் இறைவனை நம்பக்கூடிய நேரத்தில் இறைவன் தாங்க உதவக்கூடியவன், அதில் யார் மாற்று கருத்தே கிடையாது. இறைவனை விட்டு அவர் யார் நமக்கு உதவ போறா? மனிதர்களுக்கு மனிதர்களுக்கு உதவக்கூடிய ஆற்றல் படைத்தவனாக, சக்தி படைத்தவனாக அல்லாஹ் தான் இருக்கின்றான். படைத்த ஒரு இறைவன் தான் இருக்கின்றான். அவன் தான் வணக்கத்துக்கு தகுதியானவனாக இருக்கின்றான். ஆனால் அந்த அல்லாஹுவை, வணக்கத்துக்குரியவன், இந்த அண்ட சராசரங்களையும் அகில உலகத்தையும் படைத்தவன் அந்த அல்லாஹுவை தவிர வேறு யாருமே இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஒருவன் அந்த அல்லாஹுவை தன்னுடைய ரப்பாக ஏற்றுக்கொள்வான் என்று சொன்னால் அந்த அடியானுக்கு உதவுவதை இறைவன் தன் மீது கடமையாக ஆக்கி கொண்டான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் உதவுவதற்காக மட்டுமே தான் நான் இறைவனை அணுகுவேன் என்று போனால் அது ஒரு நம்பிக்கையினுடைய முழுமைத்துவம் அல்ல. இறைவன் என்பவன் அதற்கு தாண்டி பல தன்மைகள் அவனிடத்துல வந்து இருக்குது. எல்லா தன்மையும் சேர்த்து நம்பணுமா, ஒரே ஒரு தன்மையை மட்டும் நம்பணுமா? ஒரே ஒரு தன்மையை மட்டும் நம்பினால் அதில் பல குழப்பங்கள் ஏற்படுங்கிறத தான் நாம் என்ன செஞ்சுருக்கோம், இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். இப்போ பாருங்க, ஒரு மனிதன் அவன் வந்து இறைவனை வந்து நம்புகின்றான். அவன் இறைவன்கிட்ட என்ன கேட்குறான்? தனக்கு விரும்பியது நடக்கணும்னு கேட்குறான். இந்த பொண்ணை நான் விரும்புகிறேன், இவளை நான் கல்யாணம் பண்ண வேண்டும் என்று இறைவனிடத்தில் கேட்குறான். இந்த கம்பெனியில் எனக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்று கேட்குறான். இந்த வண்டி நான் வாங்க வேண்டும் என்று கேட்குறான். எனக்கு இந்த மாதிரி பையன் வேணும், ஆம்பளை பையன் வேணும், பொம்பளை பொண்ணு வேணும், வாட்டவர் ஏதோ ஒன்று கேட்குறான். இப்படியெல்லாம் தான் விரும்பிய ஒன்றை மனிதன் வந்து கேட்குறான். ஒரு காலம் வந்து அந்த கேட்ட ஒன்று அவனுக்கு கிடைக்குதுன்னு வைங்களேன், அடுத்து என்ன ஆகுது? அவன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்குதா? சில நேரங்களில் சில விஷயங்கள் அவனுக்கு கொஞ்சம் போல நிம்மதி கிடைத்தாலும் பல நேரங்களில் என்ன நடக்குது? அவனே சொல்கிறான், ஆஹா தெரியாதனமாக இந்த பொண்ணை கட்டிட்டேன், படாத பாடு படுத்துறா பாய், நிம்மதியே இல்லை, இவ வேணும் வேணும்னு கட்டினேன், ஆனால் இன்றைக்கி என்னை ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணுறா, மன அமைதியே போயிருச்சு என்று மனிதர்கள் புலம்புவதை நாம் பார்க்க முடியுதா இல்லையா? பையன் வேணும் வேணும் தான் ஒரு வண்டி கேட்குறான், அதற்காக பெற்றோர்களை போட்டு நச்சரிப்பு செய்கிறான். நீ வண்டி வாங்கி கொடுக்கலன்னா காலேஜுக்கே போக மாட்டேன்னு நிற்கிறான். இப்போ அந்த வாகனத்தை வாங்கி கொடுத்த பின்னால் என்ன நடக்குது? அதை ஓட்ட தெரியாமல் ஓட்டிகிட்டு போய் கண்ணாமண்ணான்னு ஓட்டி அதில் அவனுக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு காலை இழந்து இன்றைக்கி படுத்து கிடக்கிறான்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம்? அவன் விரும்பிய ஒன்று தான் அங்கே நடந்துச்சு. ஆனால் நடந்ததினால் ஏற்பட்ட விளைவு என்ன? இந்த கால் பறி போனதுக்கு யார் காரணம்? இன்றைக்கி இந்த பொண்டாட்டியால் நீ அவஸ்தைப்படுவதற்கு யார் காரணம்? ஒரு குழப்பத்திற்கு அவனை உள்ளாகக்கூடிய நிலையை நாம் பார்க்குறோமா இல்லையா?
ஏன் இந்த நிலை என்று சொன்னால், எதை மனிதன் வந்து வேண்டும் என்று விரும்புகின்றானோ அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நமக்கு எதுவுமே தெரியாது. இறைவன் எதை கொடுக்கின்றானோ அதை நல்லதுன்னு ஏற்றுட்டு போனால் மட்டும்தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும். இது குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் ஒன்றை வெறுக்கலாம், ஆனால் அதில் உங்களுக்கு நன்மை இருக்கும். வாசான் துஹிப்பு ஷையா, நீங்கள் ஒன்றை விரும்பலாம், வஹுவ ஷர்ருல்லக்கும், ஆனால் அதில் உங்களுக்கு தீமை இருக்கும். வல்லாஹ் யாலமு, அல்லாஹ் தான் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். வ அன்தும் லா தாலமு, நீங்கள் அறியக்கூடியவர்களாக இல்லை. மனிதர்களாகிய உங்களுக்கு நாளைக்கு என்ன நடக்கும், எதில் என்ன நடக்கும், எது நன்மையாக இருக்கும், எது தீமையாக இருக்கும். நீ நல்லது நினைப்ப ஆனால் கெட்டதாக இருக்கும், நீ கெட்டது நினைப்ப ஆனால் நல்லதாக இருக்கும். நல்லது கெட்டது எதுன்னு உனக்கு தெரியாதுப்பா. நான் தான் எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கின்றேன், அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கின்றேன், காலத்தை அறிந்தவனாக இருக்கின்றேன். இப்படி எல்லாத்தையும் அறிந்தவனாக இறைவன் இருக்கின்றான் என்பதை மனப்பூர்வமாக இறைவன் என்பவன் கொடுக்கக்கூடியவன் என்பதை மட்டுமே நாம் நம்பும் பொழுது அதில் பல சிக்கல்கள் ஏற்படுது. இறைவன் எதை எனக்கு கொடுக்கின்றானோ அதுவும் எனக்கு நன்மையானதாகத்தான் இருக்கும் என்று சேர்த்து நம்பக்கூடிய நேரத்தில் தான் அவன் உள்ளத்துக்குள்ளே வந்து ஒரு அமைதி வந்து கிடைக்கும், ஒரு நிதானம் கிடைக்கும். இல்லாட்டி என்ன ஆகும்? நான் கேட்டது கிடைக்கலையே, கேட்டது கிடைக்கலையே, விரும்புனது நடக்கலையே என்று புலம்பி தவிக்கக்கூடியவனாக, நிராசை அடையக்கூடியவனாக, வந்த வழியே திரும்பக்கூடியவனாக மனிதன் மாறிவிடுவான். இந்த அசுத்தமான நம்பிக்கைகளிலிருந்து வெளிப்பட்டு ஒருவன் முஸ்லீமாக ஆகின்றான் என்று சொன்னால், இறை நம்பிக்கையாளனாக ஆகின்றான் என்று சொன்னால், இறைவனுடைய அனைத்து தன்மைகளையும் ஒருங்கே அவன் என்ன செய்யணும், ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொண்டு நம்ப வேண்டும் என்று இஸ்லாம் வந்து இந்த உலகத்துக்கு வந்து பறைசாட்டுகின்றது. அல்லாஹுடைய பல தன்மைகளில் ஒன்று என்ன? ஃபஆலு லிமா யுரீத், அல்லாஹ் தான் நாடியதை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உடையவனாக இருக்கின்றான். அப்போ அந்த இடத்துல அல்லாஹ் என்னவா ஆகிறான்? எஜமானனாக ஆகிவிடுகின்றான். அவன் தான் எஜமானன். நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஒருவன் நான் முஸ்லீம் என்று வந்துவிட்டான் என்று சொன்னால், இறைவான் நீதான் வணக்கத்துக்கு தகுதியானவன், முஹம்மது நபி அவர்கள் உன்னுடைய திருத்தூதர் தான் என்ற ஒரு கலிமாவை ஒருவன் பிரகடனப்படுத்துவான் என்று சொன்னால் அதுக்கு என்ன பொருள்? அல்லாஹுக்கும் அவனுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் அங்கே ஒரு உருவாகின்றது. என்ன ஒப்பந்தம்? இறைவா, நான் உன்னுடைய அடிமையாக இருக்கின்றேன், நீ என்னுடைய எஜமானனாக இருக்கின்றாய். என்னுடைய விருப்பம் இந்த உலகத்தில் ஆயிரம் இருக்கும், நான் பலதை விரும்புவேன். அந்த விரும்பிய வாழ்க்கை இறைவன் அங்கீகரிக்கின்றானா? அதைத்தான் இறைவன் வேணாங்கிறான். எனக்கு காலையில் என்ன செய்யும், ஃபஜ்ர் நேரத்தில் நல்லா நிம்மதியாக தூங்கணும் போல் எனக்கு ஒரு ஆசை இருக்கத்தான் செய்யும். அதை இறைவன் ஏற்றுக்கொள்கிறானா? அது என் உள்ளத்தினுடைய ஆசை. இல்லைப்பா, தூங்குனது போதும், நீ எந்திரிச்சு என்ன செய், தொழுகைக்கு வா என்று இறைவன் அழைக்கின்றான். அப்போ இந்த இடத்துல ஒரு அடியான் என்ன செய்கிறான்? இறைவா, நீ என்னுடைய எஜமானன், என்னுடைய விருப்பத்தை நான் என்ன செய்கிறேன், உதறி தூர தள்ளிவிட்டு நீ எதை விரும்பினாயோ அந்த அடிப்படையில் உன்னுடைய ஆலயத்தை நோக்கி நான் தொழ வருகின்றேன் என்று ஓடுவான் என்று சொன்னால் இந்த இடத்துல அவன் இறைவனுக்கு கட்டுப்பட்ட முஸ்லீமாக ஆகிவிடுகின்றான்.
அல்லாஹ்வுடைய பல கட்டளைகள் தொழுகைக்கு மட்டுமல்ல, நோன்பு வருது. அந்த நோன்பு நேரத்தில் அல்லாஹ் நமக்கு என்ன உத்தரவிடுகின்றான்? நீங்கள் பொய்யான பேச்சுகளையும் பொய்யான செயல்களையும் விட்டு விலகவில்லை என்று சொன்னால் நீங்கள் பசித்திருப்பதாலும் தாகித்திருப்பதாலும் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. அப்போ நோன்பு என்று சொன்னால் அந்த நோன்பில் என்ன இருக்கணும்? பொய்யான பேச்சுகளை எல்லாம் விட்டு விலக வேண்டும் என்று சொல்கிறான். அப்போ ஒரு அடியான் என்ன செய்கிறான்? தன்னுடைய வாழ்க்கையில் இதுக்கு அஞ்சி பயந்து தப்பான தீய நடவடிக்கைகளை விட்டு தன்னுடைய உள்ளத்துக்குள்ளே அது விரும்புது. புறம் பேசுறது, பொய் பேசுறது, அந்த மாதிரியான பேச்சுக்களை எல்லாம் ஒரு மனிதனுடைய உள்ளம் விரும்பினாலும் கூட அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான், என் உணவை நான் தவிர்த்ததை போல, என்னுடைய குடிபானத்தை நான் தவிர்த்ததை போல என்னுடைய பேச்சுக்களையும் நான் ஒழுக்கமாக அமைத்துக் கொள்ளுவேன் என்று அல்லாஹ்வுக்கு பயந்தவனாக ஒருவன் நோன்பு காலங்களிலே எல்லா காலங்களிலும் அல்லாஹ்வுக்கு பயந்து நடப்பானே என்று சொன்னால் அவன் விருப்பப்படி இல்லை பாருங்க. இறைவன் எதை விரும்புகின்றானோ அந்த அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றிக்கொண்டேன் என்று அந்த இடத்துல வரான். ஒரு அடியான் என்ன செய்கிறான்? அவனுடைய வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பொருளாதாரத்தை, நெத்தி வேர்வை நிலத்தில் சிந்தி சம்பாதிச்ச பொருளாதாரத்தை அவன் அதை அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புவான். அதுக்கு தானே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தானே இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் சம்பாதிக்கிறான். இங்கே ஒருவன் முஸ்லீமாக ஆகிவிட்ட பின்னால் நான் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நீங்கள் நல்வழியில் செலவு செய்யுங்கள் என்று இறைவன் கட்டளையிடுறான். இப்போ நீ கஷ்டப்பட்ட மாதிரி இருந்தாலும் கூட அது நான் உனக்கு கொடுத்தது, இந்த பொருளாதாரத்தில் நீ என்ன செய், மக்களுக்கு அந்த பொருளாதாரத்தை வாரி வழங்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான். தனக்கு விருப்பமானதாக இந்த காசு பணம் இருந்தாலும் கூட அவன் அதை என்ன செய்கிறான்? அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கிறான். இறைவா, உன் மீது நான் கொண்ட நேசத்தினால், உன் மீது நான் கொண்ட அன்பின் காரணத்தினால் என்னுடைய பொருளாதாரத்தை உன்னுடைய பாதையில் நான் செலவழிக்கின்றேன் என்று ஒருவன் வருவான் என்று சொன்னால், இப்போ அவனுடைய நேசம் ஒன்று ஒன்று அடிபட்டு போகுது பாருங்க. தூக்கத்தை இழக்கிறான், பொருளாதாரத்தை இழக்கிறான். அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், இன்ன சலாத்தி ஒ நுசுக்கி ஒ மஹியாய ஒ மமாத்தில் இல்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியே நீ சொல்லு, என்னுடைய தொழுகை, என்னுடைய வழிபாடு, என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் அனைத்தையுமே அகில உலகங்களையும் படைத்த அல்லாஹ்வுக்கு நான் அர்ப்பணம் செய்து விட்டேன். இதான் ஒரு முஸ்லீம். இதுவும் தேவை தேவை தேவைக்காக தான் கடவுள், தேவைக்காகத்தான் கடவுள் என்று வந்துவிட்டால் தேவையை நிறைவேற்றினா சிரிப்பான், பல காட்டுவான். தேவையை நிறைவேற்றாமல் இறைவன் சுருக்குவான் என்று சொன்னால், இறைவன் அதில் ஒரு குறை வைப்பான் என்று சொன்னால், இறைவன் சோதித்து விடுவான் என்று சொன்னால், அந்த மனிதன் என்ன செய்வான்? அதிருப்தி அடைந்தவனாக வந்த வழியே திரும்பி சென்று விடுவான். இது ஒரு உண்மையான ஒரு முஸ்லீமுக்கு அழகானதாக இருக்காது. நல்லது கெட்டது எது? எனக்கு நல்லது கெட்டதே தெரியாதுப்பா. அல்லாஹ் இந்த சோதிக்கிறதுக்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை எனக்கு கொடுத்துருக்கிறான். என்னுடைய விருப்பு வெறுப்புகளை நான் ஓரங்கட்டி விட்டு அல்லாஹ் எதை விரும்புகின்றானோ அந்த அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்து கொள்ள தயார் என்று ஒருவன் வருகின்றான் என்று சொன்னால் அவனுக்கு பேர் தான் உண்மையான முஸ்லீம். இந்த முஸ்லீமுக்கு அல்லாஹ் தரக்கூடிய பாக்கியம் என்ன? இப்போ இந்த அடியான் கேட்குறான், இறைவா என்னுடைய இயல்பு என்ன, மனிதனுடைய இயல்பு என்ன, என் மனசு எதை விரும்புதோ அதை செஞ்சால் தானே நான் சந்தோஷப்படுவேன். உனக்காக என்ன செஞ்சேன், என் தொழுகையை தியாகம் பண்ணேன். உனக்காக என்னுடைய பொருளாதாரத்தை, என் மனம் விரும்பிய அந்த பொருளாதாரத்தை உனக்காக நான் தியாகம் பண்ணேன். என்ன ஒருவன் வந்து அடித்தான், அடித்த போது கூட என்னுடைய விருப்பம் என்ன, அவனை திருப்பி அடிக்க வேண்டும் என்பதை எனக்கு ஒரு வெறித்தனமாக எனக்கு வந்தது. ஆனால் நீ மன்னித்து விடுமாறு எனக்கு கட்டளையிட்ட காரணத்தினால், நோன்பு நேரத்தில் அப்படி விட் நான் நோன்பாளி என்று சொல்லி அதிலிருந்து கடந்து செல்ல வேண்டும் என்று நீ சொன்ன காரணத்தினால் நான் அமைதி காத்தேன், பொறுமையாக இருந்தேன், மன்னிச்சேன், சகிச்சேன். எல்லாம் எதற்காக இறைவா? உனக்காகத்தான் நான் எல்லாமே செய்கிறேன். அப்போ நான் விரும்பிய வாழ்க்கை எனக்கு எப்போ கிடைக்கும் இறைவா என்று ஒரு மனிதன் இறைவனிடத்தில் கேட்பான் என்று சொன்னால் அல்லாஹ் அவனுக்கு தரக்கூடிய பதிலை பாருங்க. எல்லாம் கரெக்டு தான்ப்பா. இந்த உலகத்தில் நீ ஒரு வாழ்க்கையை வாழ்கிற, இந்த வாழ்க்கை என்பது தற்காலிகமான வாழ்க்கை, சின்ன வாழ்க்கை. இந்த வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உனக்கு மரணம் வரும். மரணத்திற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கை. அங்கே உனக்கு நீ விரும்பியதெல்லாம் அங்கே கிடைக்கும். நீ என்ன விரும்புறியோ போ, என்ஜாய் பண்ணு. தூங்குறியா? நல்லா தூங்கு, நிம்மதியாக தூங்கு. ஏசி போட்டு விட்றேன், ஏசி காற்று வந்துடும், உனக்கு அதிகமான குளிர்ச்சியும் இருக்காது, அதிகமான வெப்பமும் இருக்காது. நீ பாட்டுக்கு தூங்கு, எவ்வளோ நேரம் வேணுமோ தூங்கு. தொழுகலாம் வேண்டியதில்லை, திக்ரு செய்ய வேண்டியதில்லை, தஸ்பீஹ் செய்ய வேண்டியதில்லை. நீ வந்து இறை வணக்கத்தை இந்த நேரத்தில் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், எந்த நெருக்கடியும் இல்லை, எந்த கட்டாயமும் இல்லை. அப்போ நீ என்ன செய்யி, அழகான முறையில் இந்த சொர்க்கத்தில் நீ விரும்பியபடி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொள் என்று அவனுக்கு பலவிதமான சுதந்திரங்களை அல்லாஹ் அளித்து அருள் பொழிந்து அவன் வேண்டியதெல்லாம் அங்கே கிடைக்கும். சாப்பிட்ற உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், அவனுக்கு இஷ்டப்பட்ட ஒன்றாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் அனுபவிப்பதற்குண்டான ஒரு இடமாக அல்லாஹ் வந்து இந்த சுவனத்தை ஆக்கியிருக்கக்கூடிய காட்சியை நாம் வந்து பார்க்குறோம். அப்போ எதை போட்டு எதில் குழப்பிக்க கூடாது? இந்த உலகத்தில் நான் விரும்பியதெல்லாம் நடக்க வேண்டும் என்று ஒரு முஸ்லீம் நினைப்பான் என்று சொன்னால் அங்கே தான் குழப்பமே வருது. அப்போ மறு உலக வாழ்க்கை என்கின்ற ஒன்று இருக்குது, அதில் சுவனம் என்கின்ற ஒன்று இருக்குது. அங்கே தான் விரும்பியது நடக்கும், இங்கே நாம் விரும்பியது நடக்காது. அப்போ எனக்கு எப்படி நிம்மதி கிடைக்கும்? திருப்பி திருப்பி அந்த கேள்வி தானே வருது. அப்போ இந்த உலகத்தில் எனக்கு நிம்மதியே இல்லையா, எனக்கு சந்தோஷமே இல்லையா, நான் மகிழ்ச்சி அடையவே முடியாதா என்றால் பெரும் ஆச்சரியத்தை பாருங்க. அல்லாஹ் எதை சொல்லுகின்றானோ, அல்லாஹுடைய விருப்பமாக எது இருக்கின்றதோ, அல்லாஹ் எதை கட்டளையிடுகின்றானோ, அல்லாஹ் கட்டளையிட்டதை செய்வதன் மூலமாகத்தான் இந்த உலகத்தில் ஒரு அடியானுடைய உள்ளத்துக்கு அல்லாஹ் வந்து நிம்மதியை கொடுப்பான். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹுவை நினைவு கூறுவதை கொண்டு தான் உள்ளங்கள் அமைதி அடைகின்றன. அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை நினைவு கூறுவதை கொண்டுதான் உள்ளங்கள் அமைதி அடைகின்றன.
ஒருவனுக்கு தூக்கத்தில் எந்திரிச்சு ஒருத்தனை செய்கிறான், அல்லாஹுவை வணங்குவதற்காக செல்லுகின்றான் என்று சொன்னால் இந்த அடியானுடைய உள்ளத்தில் அல்லாஹ் நிம்மதியை ஏற்படுத்துகின்றான். அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணத்தினால் தன்னுடைய விருப்பு வெறுப்புகளை ஓரம் கட்டிவிட்டு ஒருவன் தர்மம் செய்கின்றான் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய உள்ளத்தில் நிம்மதியை கொடுக்கின்றான். அல்லாஹ்வுடைய வசனங்களுக்கு ஒருவன் கட்டுப்படுகின்றான் என்று சொன்னால் அல்லாஹ் அவனுடைய உள்ளத்தில் நிம்மதியை அளிக்கின்றான். அப்ப இந்த உலக வாழ்க்கை என்பது இறைவன் என்பவன் தேவைக்காக மட்டுமே என்கின்ற ஒரு கோணத்தில் வந்து அணுகாமல், என் தேவைக்காக நான் இறைவனிடத்தில் கையேந்துவேன், மன்றாடுவேன், அவன்தான் என்னுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கின்றான். அதே சமயத்தில் அவன் ஞானமிக்கவனாக இருக்கின்றான். அவன் எதை எனக்கு தருகின்றானோ அதை நான் பொருந்திக் கொள்ளும். முதல்ல வாங்கிக்கணுங்க, ரிசீவ் பண்ணணுங்க. அல்லாஹ் நமக்கு ஒரு ஒன்றை கொடுக்குறாங்க, அது ஏதோ ஒன்று, அது நம்முடைய பார்வைக்கு நமக்கு சிரமமாக இருக்கிற மாதிரி தோணும். முதல்ல அல்லாஹ் கொடுத்த ஒன்றை புனிதமாக நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் கேட்கலாமே. இப்படி நாம் என்ன செய்யணும்? இறைவனை நம்பும் பொழுதுதான் ஒரு உண்மையான முஸ்லீமாக, அனைத்தையும் சேர்த்து நம்பும் போதுதான் நம்முடைய ஈமான் பரிபூரணப்படும் என்பதையெல்லாம் விளங்கி கொண்டு, அப்போ நாம் தொடர்ச்சியாக நாம் என்ன செஞ்சிருக்கோம், ஒரு முஸ்லீம் என்றால் யார் என்ற ஒரு தலைப்பை எடுத்து பார்க்கின்றோம். ஒரு பகுதியை மட்டும் ஏற்றுக்கொண்டு மற்ற பகுதியை நிராகரிப்பது என்று இல்லாமல் முழுமையாக அல்லாஹ்வை நாம் ஏற்போம் என்று சொன்னால் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் ஒரு நிம்மதியான வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தருவான். அப்படியாப்பட்ட உண்மை முஸ்லீமாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.